ஒரு do it yourself investor, நான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு கண்ணை மூடிட்டு போடலாம். எல்லாருமே பீட் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆவரேஜ்னா ஃபைவ் இயர்ஸாக எல்லா எல்லா ஃபண்ட் ஹவுஸில் இருக்க இண்டெக்ஸ் ஃபண்டும் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்குள்ளே வந்துடும்.
இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கோல்ஸ்க்கு நம்ம லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் சார்?
ரிட்டையர்மெண்ட்டு கூட வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இண்டெக்ஸ் வந்து இந்தியாவில் கொடுத்துருக்கு.
ஓகே
So fifteen percent and above is a very good point. ஏன்னா எஃப்டியோட டபுள், உங்களுக்கு வேறு எந்த அசட் கிளாஸுமே வந்து லெவன் டுவெல் பர்சன்ட் மேலே கொடுக்கல அப்படின்னும் போது, ஏன்னா நான் இப்போ தான் மியூச்சுவல் ஃபண்ட் வரேன், இல்லைனா சீசன்ட் இன்வெஸ்டராக இருந்தாலும் லார்ஜ் கேப் அவங்க போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்தா நல்லது.
ஓகே வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
மார்க்கெட் இந்த வீக்லேயும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை கிராஸ் பண்ணலை, அதே ஒரு பேட்டர்னில் தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்குது. ஓவராலாக இந்த வீக்கில் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு சார்?
ஓவரால் மார்க்கெட் கண்டிஷன் பார்க்கும்போது இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் ட்ரிகர் வந்து பெருசாக இல்லை. அண்ட் லாஸ்ட் ஒன் மந்த்தாக வந்து ட்ரம்ப்போட ட்ரே ட்ரேட் டேரிஃப்ஸ் பேஸ் பண்ணி தான் குளோபல் மார்க்கெட் ரியாக்ட் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி தான் இந்தியன் மார்க்கெட்ஸ் வந்தது. இப்போ வந்து ஃப்ரெஷ் ட்ரிகர்ஸ் எதுவும் இல்லாதனால அப்படியே ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி இப்போ ஏப்ரல் மே ஜூன் இந்த first quarter of twenty twenty five twenty six இந்த ஃபினான்ஷியல் இயர் முடியும் போது அதுக்கப்புறம் தான் ஏதாவது ஒரு ட்ரிகர் வரலாம். அது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு மார்க்கெட் வந்து கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்டடாக ஏறும் குறையும் ஏறும் குறையும் இந்த ரேஞ்ச்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ நம்ம long term perspective intact and G D P growth வந்து நம்ம வந்து கொஞ்சம் லாஸ்ட் குவார்ட்டர் வந்து கொஞ்சம் பெட்டராக வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அண்ட் இன் இந்த ஜூன் சிக்ஸ்த்தோட மானிட்டரி பாலிசியும் வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறை குறைக்கிற எக்ஸ்பெக்டேஷன் தான் எல்லாரும் வச்சுருக்காங்க. இதுவும் வந்து ஒரு பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் ரிலேட்டட் செக்டர்ஸ்க்கு ஒரு பாசிட்டிவாக இருக்கலாம். ஸோ இதனால் மேபி ஒரு குட்டி ட்ரிகர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மார்க்கெட் கண்டிஷனில் market small cap, mid cap, large cap இதோட வேல்யூவேஷன்ஸ் எப்படி இருந்துட்டு இருக்கு சார்?
ஸ்டில் மிட் அண்ட் ஸ்மாலோட வேல்யூவேஷன்ஸ் கொஞ்சம் அதிகம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏர்னிங்ஸ் வந்து அந்தளவுக்கு கேட்சப் பண்ணல லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ். மேபி கொஞ்சம் பாசிட்டிவாக குவார்டர் ரிசல்ட்ஸ் இருந்தது இல்லை ஃபினான்ஷியல் ரிசல்ட்ஸ் இருந்தது அப்படின்னா வேல்யூவேஷன் கொஞ்சம் காம்பன்சேட் ஆகிருக்கும். பட் ஆனால் இல்லை. ஸோ இங்கேருந்து கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு. பட் ஆனால் மார்க்கெட் வந்து எஸ்ஐபி வேல்யூ உள்ளே வர்றதுனாலையும் அண்ட் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் மறுபடியும் பணத்தை உள்ளே போடுறதுனாலையும் கொஞ்சம் மறுபடியும் லார்ஜ் கேப் சென்செக்ஸ் இண்டெக்ஸ் தான் நம்ம பார்க்குறோம் நம்பர்ஸ் வைஸ். அது எயிட்டி தௌசண்ட் கிராஸ் ஆகி அந்த லெவலில் அப்படியே நிற்குது. மிட் அண்ட் ஸ்மால் குறைஞ்சதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு தான் பார்க்குறோம். வேல்யூவேஷன் கன்சர்ன் வந்து ஒரு அனலிஸ்ட் விஷயத்தில் இருக்காங்க. பட் ஆனால் நெக்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் ஒன்ஸ் அந்த ஏர்னிங்ஸ் கேட்சப் ஆயிடுச்சுன்னா things will be okay.
நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஸ்மால் கேப் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அப்படி இருக்கும்போது இல்லை எங்களால் இவ்வளோ ரிஸ்க்லாம் பியர் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிற நிறைய இன்வெஸ்டர்ஸ் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக திங்க் பண்ணுறவங்க எல்லாமே லார்ஜ் கேப் பற்றின இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் பேசியிருந்தாங்க. கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டருக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது சார். கம்பேரிட்டிவ்லி ஏன் அதில் ரிஸ்க் கம்மியாக இருக்குது?
See large cap வந்து கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ் சொல்ல மாட்டேன், ஒரு எந்த ரிஸ்க் எடுக்கிற இன்வெஸ்டர்ஸ் தான் அவங்களும். பட் கம்பேரிட்டிவ்லி ஏன் பெட்டர் அப்படின்னா அது வந்து வளர்ந்த கம்பெனி. இப்போ இன்ஃபோசிஸோ ரிலையன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா it's already ஒரு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு உள்ள கம்பெனி, ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு மேலே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறது. அண்ட் இன்ஃபோசிஸ் ஆரம்பித்து ஒரு நான் எயிட்டி ஒனில் ஆரம்பிச்சது. எனி லார்ஜ் கேப் நீங்கள் ஃபார் that sake பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். இப்போ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸில் ஃபிஃப்டீன் இயர்ஸில் ஆரம்பித்த கம்பெனியோ ஃபைவ் இயர்ஸில் ஆரம்பித்த கம்பெனியோ ஈவன் ஃப்ளிப்கார்ட்டே வந்து இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸ்டார்ட் அப்னு இன்னும் சொல்லிட்டு இருந்தாலும் அது ஃபிஃப்டீன் ப்ளஸ் இயர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு க்ரோ ஆகி ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இன்கம் கொடுக்குற ரேஞ்சுக்கு வந்த பிறகு தான் ஒரு மெச்சோர்டு கம்பெனி, அதுதான் லார்ஜ் கேப்னு சொல்லுவோம். சைஸ் வைஸ் ஒரு ஒன் லேக் க்ரோஸ் கிராஸ் ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அதோட ஏர்னிங்ஸ் கெப்பாசிட்டி கண்டிப்பாக சேல்ஸ் இவ்வளோ நடக்கும், ரெவென்யூ இவ்வளோ நடக்கும், அங்கேருந்து மேலே போகுமான்றது மேனேஜ்மெண்ட் எடுக்கிற டிசிஷன்ஸ். பட் அந்தளவுக்கு மெச்சூர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து டாப் ஃபிஃப்டிலையோ டாப் ஹண்ட்ரட்ல வரும், டாப் ஃபிஃப்டியில் வரும். எடுத்தோடனே ஒரு கம்பெனி லார்ஜ் கேப்பாக லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கலாம், பட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ரெவென்யூ பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போது எவ்வளோ ஸ்பீடாக மேலே போகிறாங்களோ அவ்வளோ ஸ்பீடாக கீழே வந்திருக்காங்க. இந்த பேடிஎம் மாதிரியான கம்பெனியோ இல்லைனா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் வேல்யூவேஷன் அதிகம், பட் ஆனால் ரெவென்யூ இதெல்லாம் பார்க்கும்போது ப்ராஃபிட்டபிலிட்டி அவங்கள லார்ஜ் கேப்னோ இல்லை மிட் கேப்னோ சொல்ல முடியாது. அந்தளவுக்கு இன்னும் ஸ்டார்ட் அப் ரெவென்யூஸ் விசிபிலிட்டி கம்மி, இந்த மாதிரி விஷ விஷயம். பட் லார்ஜ் கேப்பில் விசிபிலிட்டி தெரியும், எனக்கு ரெவென்யூ இவ்வளோ சேல்ஸ் நடக்கும், இவ்வளோ ரெவென்யூ வரும், இவ்வளோ கன்சிஸ்டன்ட் க்ரோத் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்றது தெரியும். ரிஸ்க் இருந்தாலும் குயிக்காக அவங்களால ரெக்கவர் பண்ண முடியும், மேபி ஒன் ஆர் டூ இயர்ஸில். அந்த மாதிரி ஒரு சில பெர்ஸ்பெக்டிவ். இப்போ பே இப்போ இருக்கிற லார்ஜ் கேப்பில் மேக்ஸிமம் வந்து பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் செக்டர் நிறைய ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாமே இருக்குது, அண்ட் ஐடி கம்பெனிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் பப்ளிக் செக்டர் ரிலையன்ஸ் மாதிரியான கம்பெனிஸ், அதானி குரூப்ஸ் இருக்குது. இவங்க எல்லாமே பெரிய காங்க்ளோமரேட். டாட்டாவோட டிசிஎஸ் தாண்டி மற்ற டாட்டா குரூப்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய காங்க்ளோமரேட், பல வருஷங்களாக அவங்க proven track record, revenue, earnings per share எல்லாமே கன்சிஸ்டண்டாக க்ரோ ஆகிற கம்பெனிஸ் தான் இந்த இடத்துல இருக்கும்.
டாப் கம்பெனிஸ் வந்து இல்லை ஒரு லட்சம் கோடிக்கு மேலே அவங்களுக்கு கேபிட்டல் இருக்கிற கம்பெனிஸ் தான் லார்ஜ் கேப்ல இருக்கும், அதனால ரிஸ்க் கம்மி அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நான் ஒரு நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
நிஃப்டி ஃபிஃப்டினா top fifty companies by default வந்துடும். நிஃப்டி ஃபிஃப்டிலேயே ரிலையன்ஸ்க்கு வந்து ஒரு எட்டு பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கும், அது வெயிட்டேஜ்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் டிசிஎஸ்க்கு வந்து மேபி செவன் பர்சன்ட் இருக்கலாம். அதுலேயே வந்து கோல் இண்டியா இல்லைனா ஐம்பதாவது கம்பெனிக்கெலாம் பார்த்தீங்கன்னா point zero four point zero five percent இல்லை ஒன் பர்சன்ட் அவ்வளோதான் வெயிட்டேஜ் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. So Nifty fifty assets increase ஆச்சுன்னா இந்த இண்டெக்ஸ் ஃபண்டும் இன்க்ரீஸ் ஆகும். நிஃப்டி நிஃப்டி ஃபிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் தான் இது. பட் லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஐம்பது கம்பெனியில் அவங்க வந்து ஒரு முப்பது கம்பெனியில் மட்டும் பணத்தை போடலாம். அதுலேயுமே கேப் இருக்குது. லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் பத்து பர்சன்ட் கேப் இருக்குது. ரிலையன்ஸில் பத்து பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கிறதுனால எட்டு பர்சன்ட் வெயிட்டேஜ்னால எட்டு பர்சன்ட் போடணும், பத்து பர்சன்ட் போடணும்னு அவசியம் இல்லை. ரிலையன்ஸில் மூணு பர்சன்ட் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து டிசிஎஸ் மேலே இப்போ நம்பிக்கை இருக்குது அப்படின்னா அதில் பத்து பர்சன்ட் வரைக்கும் போடலாம். பட் ஆஸ் பர் வெயிட்டேஜ் வந்து அது அஞ்சு பர்சன்ட்னாலும் இவங்க அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ ஆக்டிவ் மியூச்சுவல், அதாவது ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து லார்ஜ் கேப்பு, இது வந்து பாசிவ். நிஃப்டி ஃபிஃப்டி க்ரோ ஆனால் க்ரோ ஆகும். ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஈவன் தோ டாப் ஃபிஃப்டியாக இருந்தாலும் அந்த ஃபண்ட் மேனேஜர் மிட் கேப்பில் கொஞ்சம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது as per SEBI regulation. Small கேப்பில் ஒரு பர்சன்டேஜ் போடுற வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல லார்ஜ் கேப் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டையோ பெஞ்ச் மார்க்கையோ பீட் பண்ணாமல் போகலாம். ஒரு ஃபைவ் ப்ளஸ் இயர் பர்ஸ்பெக்டிவ்ல large cap mutual fund maybe ஒரு up to two to three percent வரைக்கும் பீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
இன்வெஸ்ட் இப்போ இந்த ரெண்டுமே எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது லார்ஜ் கேப்பை விட நான் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸை சூஸ் பண்ணுறது கொஞ்சம் சேஃபான ஆப்ஷனா சார்?
ஆமாம், ஒரு do it yourself investor, நான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு கண்ணை மூடிட்டு போடலாம். அண்ட் அகைன் நான் கண்ணை மூடிட்டு சொல்கிறது வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் பர்ஸ்பெக்டிவ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போட டைம் இருக்குது. அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் பற்றியோ உங்களுக்கு ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்குது, பேசிக்காக ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நான் ஒரு தௌசண்ட் ருபீஸில் டெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா போடலாம். அண்ட் இது பெரிய பெரிய கம்பெனிஸ்ன்றதுனால ஒரே நாளில் மூடு மூடிட மாட்டாங்க, ஒரே நாளில் இண்டெக்ஸ் விட்டு வெளியே போகாது.
ஓகே
ஒன்ஸ் இன் அ இயர் ஒரு கம்பெனி வெளியில் போகலாம், ஒரு கம்பெனி மாற்றுவாங்க. ஏன்னா மார்க்கெட் கேப் சைஸ் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த டாப் ஃபிஃப்டி, அது ஐம்பதாவது பொசிஷன், நாற்பத்தொம்பதாவது இருக்க பொசிஷன் வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் மார்க்கெட் கேப் குறையும். ஒரு லட்சம் கோடியிலேருந்து தொண்ணூறு லட்சம் தொண்ணூறாயிரம் கோடி வருது. அப்போ வந்து இன்னும் ஃபார் எக்ஸாம்பிள் டைட்டன் வந்து ஒன்னே கால் லட்சம் ஆயிடுச்சு அப்படின்னா டைட்டன் வந்து உள்ளே வந்துடும், இன்னொரு கம்பெனி வெளியில் போயிடும்.
ம் ஓகே
ஸோ அந்த மாதிரி ரிமூவ் பண்ணுறது ஆட் பண்ணுறது வந்து ஒன்ஸ் இன் சிக்ஸ் மந்த்ஸ் நடக்கும். அது அந்த Nifty stock exchange, national stock எக்ஸ்சேஞ்சும் பாம்பே stock exchange வந்து B S E Sensex top thirty, Nifty top fifty, அவங்க என்ன எடுக்கிறாங்க போடுறாங்கன்றத பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து பயம் இல்லாமல் இருக்கலாம்னு சொல்கிறேன். லார்ஜ் கேப் மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தால் அவன் மிட் கேப் இது அதுவும் இருக்கும். பட் அகெயின் அதுலேயும் வந்து ரிஸ்க்கு கம்மி, அதுலேயுமே ஒரு ஃபைவ் இயர்ஸ் பர்ஸ்பெக்டிவ் போடலாம். ஸோ விஷயம் தெரிஞ்சால் லார்ஜ் கேப் போங்க, இல்லைன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் கண்ணை மூடிட்டு மியூச்சுவல் ஃபண்டு முடிவு பண்ணிட்டேன் நான் போட போகிறேன்றவங்க கண்ணை மூடிட்டு போடலாம். அவங்களுமே வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே டைம் அலோகேட் பண்ணிட்டு உள்ளே வர்றது நல்லது.
ரிட்டர்ன்ஸ் பார்க்கும்போது ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டுக்கும் லார்ஜ் கேப் ஃபண்டுக்கும் two to three percentage difference இருக்கும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கேப்பில் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அப்புறம் ஏன் நிறைய பேர் லார்ஜ் கேப்பை சூஸ் பண்ணுறாங்க சார்?
அதுவுமே வந்து எல்லா ஃபண்ட்ஸும் கொடுக்குறதில்ல, ஒரு சில ஃபண்ட்ஸ் நிப்பான் இண்டியா, அப்புறமா அது லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் முன்னாடி ஃபைவ் இயர்ஸ் பீட் பண்ணிருச்சு அப்படின்றது.
ஓகே ஓகே
பட் மேஜராக வந்து இண்டெக்ஸ்க்கும் லார்ஜ் கேப்க்கும் டிஃப்ரென்ஸே இல்லை. ஏன்னா it's a matured companies அப்படின்னும் போது கிட்டத்தட்ட அது பிக் பண்ணி அவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுக்குமான்றது வந்து அகெயின் பேஸ்ட் ஆன் ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுற கணக்கு தான்.
okay
அடுத்த த்ரீ இயர்ஸில் டூ இயர்ஸில் வந்து அதானி குரூப் இவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், அதனால நான் இது கொடுத்தேன் அப்படின்னு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் சூஸ் பண்ணுறதுக்கு அண்ட் அகெயின் மார்க்கெட்டும் டெலிவர் பண்ணணும், இன்வெஸ்டர் உள்ள மார்க்கெட் பணம் நிறைய போடணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் இண்டெக்ஸ் ஃபண்டு பெஸ்ட்டாக அப்படின்னா இந்த இடத்துல இண்டெக்ஸ் ஃபண்ட் தான் பெஸ்ட்டு.
ஓகே
லார்ஜ் கேப் வந்து ஒரு சில லார்ஜ் கேப் ஃபைவ் இயர்ஸில் பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பட் அகெயின் அதை வச்சுக்கிட்டு எல்லா லார்ஜ் கேப் ஒரு முப்பது கம்பெனி நாற்பத்தேழு ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது, அதில் ஒரு முப்பது ஃபண்ட் ஹவுஸ்க்கு மேலே லார்ஜ் கேப் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. எல்லாருமே பீட் பண்ணுறாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆவரேஜ்னா ஃபைவ் இயர்ஸாக எல்லா எல்லா ஃபண்ட் ஹவுஸில் இருக்க இண்டெக்ஸ் ஃபண்டும் ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட்குள்ளே வந்துடும். பட் லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மேபி ஒரு மூணு நாலு கம்பெனி வந்து சிக்ஸ்டீன் செவன்டீன் பர்சன்ட் கொடுத்துருக்கலாம். மற்ற எல்லாமே டுவெல் பர்சன்ட் டென் பர்சன்ட் கொடுத்துருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டுனா நீங்கள் ஹெச்டிஎஃப்சியும் போடலாம், ஐசிஐசியும் போடலாம், எனி எந்த ஃபண்ட் ஹவுஸ் வேணால் போடலாம். நான் இதில் தான் போடணும்னு அவசியம் கிடையாது.
ஓகே
பட் லார்ஜ் கேப்பில் நீங்கள் சூஸ் பண்ணணும். நீங்கள் சூஸ் பண்ண பிறகு அந்த ஃபண்ட் மேனேஜர் வெளியில் போயிட்டாரு, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மாறிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸில் வந்து பெஞ்ச் மார்க்கை பீட் பண்ணுமான்னு தெரியாது.
ஓகே
ஸோ அதனால் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ப்ரிஃபரபிள்னு நான் சொல்கிறேன்.
இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான கோல்ஸ்க்கு நம்ம லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணுறது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும் சார்?
ஈவன் ரிட்டையர்மெண்ட்டு கூட வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் இண்டெக்ஸ் வந்து இந்தியாவில் கொடுத்துருக்கு.
ஓகே
So fifteen percent and above is a very good point. ஏன்னா எஃப்டியோட டபுள், உங்களுக்கு வேறு எந்த அசட் கிளாஸுமே வந்து லெவன் டுவெல் பர்சன்ட் மேலே கொடுக்கல அப்படின்னும் போது, ஏன்னா நான் இப்போ தான் மியூச்சுவல் ஃபண்ட் வரேன், இல்லைனா சீசன்ட் இன்வெஸ்டராக இருந்தாலும் லார்ஜ் கேப் அவங்க போர்ட்ஃபோலியோவில் வச்சுருந்தா நல்லது.
ஓகே ஓகே
எனக்கு இல்லை எனக்கு இருபது பர்சன்ட் மேலே ரிட்டர்ன்ஸ் வேணும் அப்படின்னு போகிறவங்களும் இருக்காங்க. அப்போ லார்ஜ் அண்ட் மிட் கேப்போ இல்லை பியூர் மிட் கேப்போ இல்லை ஃப்ளெக்ஸி கேப்போ இல்லை மல்டி கேப் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. So depending on the investor style என்ன கேட்டால் எல்லாருமே லார்ஜ் கேப்பில் வச்சுக்கலாம். பட் ஆனால் எனக்கு ரிட்டர்ன்ஸ் ஃபிஃப்டீன் தான் வருது, ஃபோர்டீன் தான் வருதுன்னா அது ஸ்டேபிள் மெச்சூர்டு இது fund.
ம்
I mean not based on fund ஹவுஸோ ஸ்கீமோ, but அந்த அந்த லார்ஜ் கேப்பு அப்படின்ற கேட்டகரி அப்போது உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். ஸோ ரிட்டையர்ட் அபவ் fifty கண்டிப்பாக உங்களை போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கலாம்.
ஓகே
சிக்ஸ்டிக்கு மேலேயும் லார்ஜ் கேப்பில் இருந்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ரிட்டர்ன்ஸ் வரும். பயப்படாமல் இருக்கலாம். வாலட்டாலிட்டி மார்க்கெட் குறைஞ்சாலுமே லார்ஜ் கேப்பில் பெரிய ஃபால் இருக்காது. இப்போ மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் பயந்த மாதிரி லார்ஜ் கேப்பில் லாஸ்ட்டு டூ இயர்ஸாக இல்லை. பட் ஆனால் அப்போது அந்த நரேஷன் எப்படி இருக்குன்னா லார்ஜ் கேப்பில் வந்து வேல்யூவேஷன்ஸ் அட்ராக்டிவாக இருக்குது, இப்போ நீங்கள் லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க பட் அதுவே மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் ரிஸ்க் அதிகமாக இருக்குது, மக்கள் எல்லாம் அதில் தான் போடுறாங்க, இதில் போட்டிங்கன்னா பணம் போயிடும் அப்படின்னு பேனிக் ஆகிற சுச்சுவேஷனை தான் க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம வந்து ஒரு பேனிக் ஆகாமல் இருக்கணும்.
ம்
எப்போவுமே வந்து என் பணம் வந்து மேலே கீழே ரொம்ப இருக்கக்கூடாது, கன்சிஸ்டண்ட்டாக போயிட்டே இருக்கணும். இப்போ நம்ம மிட் அண்ட் ஸ்மால் ரொம்ப நிறைய ரிட்டர்ன்ஸு அதிகம் இதெல்லாம் பேசுகிறோம். ஏன்னா ஏறினா மேலே ஏறுது, குறைஞ்சா குறையுது, அந்த panic situation. But large cap பொறுத்த வரைக்கும் ஸ்டேபிளாக ஒரு கன்சிஸ்டன்ட் க்ரோத் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு எக்ஸ்போனென்ஷியலாக க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால் large cap must be preferred, எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவோம்.
பொதுவாகவே ஒரு ஃபண்ட் அனலைஸ் பண்ணும்போது ஏயூஎம் சைஸை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்கணுமா? நம்ம ஃபண்ட் சூஸ் பண்ணும்போது அதோட ரோல் என்ன சார் அதில்?
ஏஎம் வந்து எவ்வளோ வருஷமாக இருக்காங்க அண்ட் ரிட்டர்ன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் ஏஎம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது நிப்பான் இண்டியா ஸ்மால் கேப் வந்து ஸ்மால் கேப்பில் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி தௌசண்ட் க்ரோர் பக்கம் இருக்கிற ஒரு ஸ்கீம். பட் மற்ற ஸ்மால் கேப்ஸ்லாம் லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் குவான்ட்லாம் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் இன்க்ரீஸ் ஆனது. அந்த மாதிரி இதோட கம்மி தான். அதே மாதிரி தான் லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் ஹெச்டிஎஃப்சியோட சில ஸ்கீம்ஸில் நைன்டி சிக்ஸ்லேருந்து இருக்குது, அதெல்லாம் எழுபதாயிரம் கோடி தாண்டிடுச்சு. ஸோ அது வந்து ஒன் லேக் க்ரோஸ் டச் பண்ண போகுது. ஸோ அந்த மாதிரி ஸ்கீம்ஸும் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது நமக்கு என்ன அட்வான்டேஜ் இப்போ குட்டியாக இருக்குது தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் க்ரோஸ்னால் ஒன்று ஈஸியாக சேர்ன் அவுட் பண்ண முடியும்.
ஓகே.
இப்போ நம்ம வந்து லார்ஜ் கேப்லேயே இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு five hundred crores thousand crores accumulate ஆயிருக்கு என்எஃப்ஓ டைம் டைம் பீரியட்லனா compared to I C I C I Prudential blue chip விட, compared to Axis blue chip ஃபண்டோட விட இந்த ஃபண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஈஸியாக உள்ளே போட்டு பணம் எடுக்க முடியும்.
ம்
ரிலையன்ஸ் வந்து பர்ஃபார்மன்ஸ் குறைய போது தெரியுது பேஸ்ட் ஆன் சார்ட் பேட்டர்னோ இல்லைனா அனலிஸ்ட் டிஸ்கஷனில் தெரியுது அப்படின்னா ரிசர்ச் டீம் டிஸ்கஷனில் அவங்க அந்த வந்து நைன் பர்சன்ட் இருக்குன்னா சிக்ஸ் பர்சன்ட்டாக இல்லை ஃபைவ் பர்சன்ட்டாக குறைச்சிட்டு அந்த பணத்தை வேறு ஏதாவது ஒரு லார்ஜ் கேப்பில் போடுவாங்க. அப்போது வித்தின் அ இயர் அவங்களால ஈஸியாக நிறைய சேர்ன் அவுட் பண்ண முடியும்.
ஓகே.
இது வந்து பாசிபிள். பட் இதுவே வந்து ஒரு twenty thousand crore thirty thousand க்ரோர்னு size பெருசாக இருக்கும்போது அது பண்ண முடியாது. பட் ஸ்டில் ஃபண்ட்ஸ் பெருசாக இருக்கிற ஏயூஎம் பெருசாக இருக்க ஃபண்ட்ஸுமே அந்தந்த கேட்டகரிஸில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போது அவங்களோட அப்ரோச் வந்து மாற்றணும்.
ஓகே.
வெறும் மொமெண்டம் பேஸ் பண்ணி இல்லாமல் அடுத்த ஒன் இயருக்கு இது வளருமா, அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு வந்து இது வெயிட் வெயிட் பண்ணலாமா அப்படின்றது. ஏன்னா லார்ஜ் கேப் பொறுத்த வரைக்கும் செக்டார்ஸ் வந்து பிஎஃப்எஸ்ஐ ப்ரைவேட் பேங்க் பிஎஃப்எஸ்ஐயில் private banks as well as I T ஒரு சில செக்டார்ஸ் தான் கான்சன்ட்ரேட்டடாக இருக்கும். அப்போ அந்த செக்டார் ரொட்டேஷனும் அதில் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக ரொட்டேஷனும் பண்ணுறது வந்து லிமிட்டட் சாய்ஸ். அப்போ நீங்கள் வந்து சும்மா அந்த சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் ரிட்டர்ன்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் லாங் டேர்ம் ரிட்டர்ன்ஸ் ஒரு டூ இயர்ஸில் த்ரீ இயர்ஸ்லன்னு ஃபோக்கஸ் பண்ணும்போது கன்சிஸ்டன்ட் ட்ராக் ரெக்கார்டு இருக்குன்னு அவங்களால பண்ண முடியும். இப்போ புது ஃபண்ட் ஹவுசஸ்லாம் வந்து என்னால் சிக்ஸ் மந்த்ஸில் இவ்வளோ ரிட்டர்ன்ஸ் காமிச்சிட்டேன், பணம் இதில் போடுங்க அப்படின்னு தான் அட்வர்டைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ரிட்டர்ன் ஸ்பீக்ஸ், நம்ம எப்படி சூஸ் பண்ணுவோன்றது முக்கியமாக ரிட்டர்ன்ஸ் வைஸ்.
ம்
அப்போ வந்து நம்ம மோர் தென் எல்லாருக்குமே வந்து லாஸ்ட் ஒன் இயர் இப்படி இருக்கா, த்ரீ இயர்ஸில் இப்படி இருக்கா, அப்போ நான் போடுறேன் அப்படின்னா. பட் இதே மற்ற எஸ்டாப்ளிஷ் ஃபண்ட் ஹவுஸு ஏவிஎம் ஜாஸ்தியாக இருக்குன்னா அவங்களால குயிக் டிசிஷன் டிசிஷன் எடுத்தாலும் குயிக்காக செல் பண்ண முடியாது.
ஓகே.
ஏன்னா அவங்க நிறைய ஒன்று நிறைய ஸ்டாக்ஸ் வச்சுருப்பாங்க, இன்னொன்று சைஸ் பெருசு, பணத்தை எல்லாத்தையும் உள்ள பணம் வந்துகிட்டே இருக்கும். அப்போது டிப்ளாய் பண்ணுறதுலேருந்து சேர்ன் பண்ணுறது எல்லாமே வந்து they should have proper strategy.
Okay.
So ஒரு ஒரு குட்டி ஏவிஎம் உள்ள ஸ்கீமையும் லார்ஜ் ஏவிஎம் உள்ள ஸ்கீமையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. எனக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்குது, லாங் டேர்மில் ஸ்டெபிலிட்டி இருக்குது அப்படின்னும் போது அப்படி தான் யோசிக்க, நான் அப்படி தான் பார்ப்பேன், கிளைண்ட்ஸ்க்கு அப்படி தான் கொடுத்துருக்கேன்.
Okay.
ஸோ ஒரு do it yourself investor இருந்தால் நிறைய பேர் வந்து last one year three year பார்த்துட்டு அவங்க வந்து ரிட்டர்ன்ஸை சேஸ் பண்ணி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இது கரெக்டாக தப்பான்றதை பொறுத்த விட நான் வந்து மாற்றிட்டு நான் ரிட்டர்ன்ஸ் பார்த்துட்டேன், அது மறுபடியும் அடுத்த ஸ்கீமுக்கு மாற்றுறேன்ற டைம் இருக்குது, உங்களால் கன்சிஸ்டண்ட்டாக மாற்றிக்க முடியுது அப்படின்னா அதுவுமே ஓகேன்னு தான் சொல்லுவேன்.
Thank you sir. Thank you so much.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.